அனைவருக்கும் வணக்கம். பயம் எப்படி எங்கிருந்து வரும்? முன்னாடியே ஜாதக அமைப்பை கொடுத்துருக்கேன். இந்த ஜாதக அமைப்பின்படி எல்லா கிரகங்களும் சுபக்கிரக தொடர்பை பெற்றிருக்கும். துலா லக்கணம், விருச்சிக ராசி, லக்கணத்தில் சனி ராகு, 6இல் சுக்கிரன், 7இல் கேது, 8இல் சூரியன் புதன், 9இல் குரு, 12இல் செவ்வாய். லக்கணத்தை குரு பார்க்கிறார். பௌர்ணமி யோகத்தில் பிறந்த ஜாதகம், பௌர்ணமி அன்னைக்கு பிறந்த ஜாதகம். லக்கணத்துக்கு 6, 7, 8ஆம் பாவங்கள் சந்திரனுடைய சந்திர அதியோகத்தில் இருக்குது. லக்னாதிபதி 6இல் மறைந்தாலும் உச்சனாக இருக்கிறார். 7ஆம் அதிபதி உச்சனின் சுக்கிரனின் பார்வையில் இருக்கிறார். சரி, அப்போது இந்த ஜாதக அமைப்பின்படி எல்லாமே சுபகிரக தொடர்பு. ஆனால் பயம் எப்படி வரும்? பயத்தை கொடுப்பது தசா புத்தி அமைப்புகள் தான். ஒரு லக்னாதிபதி வலு இருந்தாலும் 8ஆம் அதிபதி வலுவாக இருந்தாலும் லக்னாதிபதி 6இல் மறைந்து உச்சமாக இருக்கிறார். சுக்கிரனே 8ஆம் அதிபதியாக வருவார், அவரும் உச்சனாக இருக்கிறார். 8ஆம் பாவகம் சந்திர அதியோகத்தில் இருக்கிறது, 7ஆம் பாவகம் சந்திர அதியோகத்தில் இருக்கிறது, குருவும் சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். செவ்வாய் உச்ச சுக்கிரனின் பார்வையில் இருக்கிறார். லக்கணத்தில் இருக்கிற லக்கணம் ராகு சனி மூன்றும் குருவின் உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கும், குருவின் பார்வையில் இருக்கிறது. சரி, இப்படி இருக்கும்போது பயம் எப்படி வரும்? நடக்கக்கூடிய தசாபுத்திகளே காரணம். இப்போ நடந்து கொண்டிருப்பது கேது தசை நடக்குது. லக்கணத்துக்கு 7இல் இருக்கும் கேது தசையில் லக்கணத்தில் தொடர்பு கொண்ட ராகு புத்தியில் கேது அந்தரம் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே லக்கணத்தில் இருக்கிற சனி ராகு இந்த மூன்றுமே குருவினுடைய தொடர்பில் இருக்குது. உங்களுக்கு அந்த டிகிரி வித்தியாசம் உங்களுக்கு புரியும். குரு அங்கே 5 டிகிரியில் இருப்பார், லக்கணம் 16 டிகிரியில் இருக்கும். சுக்கிரன் அப்போ தான் 0 டிகிரியில் ராகு வந்து 13 டிகிரியில் இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சனிக்கும் லக்கணத்துக்கும் குருவினுடைய பார்வை கிட்ட ஒரு 6 டிகிரிக்குள்ளே நெருங்கும். சனி 22 டிகிரியில் இருக்க, குரு 23 டிகிரியில் இருக்க, 1 டிகிரிக்குள் சனி சுபத்துவம். லக்கணத்துக்கு தொடர்பு கொண்ட ராகு 13 டிகிரி விலகி இருக்கிற நிலையில் இப்போது கேது திசையில் ராகு அந்தரம் நடந்து கொண்டிருக்கிறது. ராகு அந்தரத்தில் ராகு புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. ராகு புத்தியில் கேது அந்தரம், அதாவது 7ஆம் இடம் வயதுக்கு தகுந்தாற் போல தான் நடக்கும். இப்போ இந்த ஜாதகருக்கு வயது 12, படித்து கொண்டு இருக்கிறார். படித்து கொண்டு இருக்கும்போது என்ன நடக்கும்? நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன், எனக்கு படிக்கிற பயமாக இருக்குது, எனக்கு அடிக்கடி ஒரு மாதிரியாக இருக்குது, நான் அதை செய்ய மாட்டேன் இதை செய்ய மாட்டேன், இந்த மாதிரி ஒரு மனக்குழப்பத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் அந்த புத்தி இருக்குது. காரணம், லக்கணத்தோட 13 டிகிரி ராகு தொடர்பு கொண்ட காரணத்தினால தான் இந்த பயம் இருக்கும். இந்த ராகு புத்தி முடிஞ்சு எப்பப்போ ராகு புத்தி வருதோ அப்போதெல்லாம் டிஸ்டர்பாக இருக்கும் இந்த ஜாதகருக்கு. மற்றபடி எல்லாம் நல்லா இருக்குது. பயம் வருவதற்கு காரணமே லக்கணத்தோடு தொடர்பு கொண்ட ராகு.